லூக்கா பத்து பத்தொம்போதுல என்ன ஜீசஸ் சொல்றாருன்னா, இதோ சர்பத்தையும் தேனையும் மிதிக்கவும் சத்ருவிட்டு எல்லா வல்லமை மேல உனக்கு அதிகாரம் தந்திருக்கேன், எதுவுமே உன்னை சேதப்படுத்தாது. இந்த வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவானவர் வந்து எந்த சூழ்நிலையில சொல்றாருன்னா, எழுபது பேரை ரெண்டு ரெண்டா அவர் வந்து ஊழியத்துக்கு அனுப்பிச்சு அவங்க திரும்பி வரும்போது அவங்க கிட்ட சொல்லுகிறார். எதுக்கு இந்த இந்த காரியம் அவர் சொல்ல வேண்டியதா இருந்ததுன்னா, ஒரு ஊழியத்துக்கு என்னன்னா தேவனோட வேலையை வந்து செய்யும் போது அங்க வந்து நீதி காரியத்தை வந்து நம்ம செய்யும் போது, ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை நம்ம செய்யும் போது, இருளின் ராஜ்யத்துல வந்து அந்த காரியங்கள், அந்த பிசாசான காரியங்கள் கொந்தளிக்கும். அந்த நேரத்துல வந்து நிறைய சேதமான காரியங்கள் அந்த அந்த வெப்பன்ஸை வந்து அந்த அவன் போடும் போது அது எதுவுமே ஒன்று சேதப்படுத்தாது, நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவர் என்கரேஜ் பண்றார். நீங்க கூட இன்னைக்கு ஏதாவது நீங்க ஆண்டவருக்காக நீங்க நிற்கும் போது, நீங்க வந்து அவருக்காக செயல்படும் போது எப்பயுமே நீங்க ஒண்ணு நினைச்சுக்கோங்க, நீங்க வந்து வெளிச்சத்தின் ராஜ்யத்துல எப்பெல்லாம் நீங்க செயல்படுறீங்களோ அந்த அந்த நேரத்துல இருளின் ராஜ்யத்தின் காரியம் வந்து அதிகாரங்கள் அந்த வந்து மாம்சமான காரியங்கள் வந்து எதிர்ப்புல வரும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உனக்கு நான் அதிகாரம் கொடுத்துருக்கேன், நீ அதை பத்தி பயப்படாத. ஆண்டவரே என்ன பண்ணணும்னு கேட்காதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.